பாமக தலைவர் பதவியில் தொடர்வதாக அன்புமணி அறிவிப்பு. மருத்துவர் ஐயாவுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் வழிநடத்திச் செல்வேன் என சூளுரை. உலகம் முழுவதும் குருத்தோலை ஞாயிறு வழிபாடு. தேவாலயங்களில் நடைபெற்ற ஊர்வலங்களில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. தமிழ்நாட்டில் நாளை முதல் மீன்பிடி தடைக்காலம் நடைமுறை. காசிமேடு உள்ளிட்ட சந்தைகளில் மீன் விற்பனை அமோகம். அரசியல்வாதிகள் சூழலுக்கேற்ப மாறி மாறித்தான் பேசுவோம் என அதிமுக பாஜக கூட்டணி குறித்து திண்டுக்கல் சீனிவாசன் விளக்கம். மக்களவையில் நடைபெற்ற வக்ஃபு சட்டத்திருத்த முன்வரைவு குறித்து ராகுல் காந்தி பேசாதது ஏன் என மாயாவதி கேள்வி. மதிமுக நிர்வாகிகள் நியமனத்தில் முறைகேடு புகார். பொதுக்குழு கூட்டத்திலிருந்து கோபத்துடன் வெளியேறினார் துரை வைகோ. கோவையில் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லையளித்த புகாரில் கிறிஸ்தவ மதபோதகர் ஜான் ஜெபராஜை கேரளாவில் கைது செய்தது காவல்துறை. நிலநடுக்கத்தால் நிலைகுலைந்துள்ள மியான்மர் நாட்டில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் அச்சம். ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஆறாக பதிவு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை முதல் பதினெட்டாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். வெளிநாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பு திட்டத்திலிருந்து கைபேசி மற்றும் மடிக்கணினிக்கு விலக்களித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்.